ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சின்ன வந்து காய்கறி வச்சு பண்ண போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பொரியல் பண்ணவும் பிடிக்காது, குழம்பு வச்சாவும் பிடிக்காது. ஸோ அதை வச்சு கசப்பே இல்லாமல் நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, பாவக்காய் வச்சு ஒரு சிப்ஸ் மாதிரி பண்ணலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கசப்புலாம் அதிகமாக இருக்காது. கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாவக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு விஷயங்க. சுகர் பேஷண்ட்லாம் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து பாவக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பாதி சைஸ் பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து இருக்கிற ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பாவக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாதி சைஸ் பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா வந்து சர்க்கிளாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப வந்து பெருசு பெருசாக இருந்தால் தான் ரொம்ப கசப்பு தெரியும். சின்ன சின்னதாக இருந்தால் அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா வேக வச்சுக்கலாங்க. வேக வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மை வந்து போயிடுங்க. அந்த தண்ணியை வந்து சுகர் பேஷண்ட் உங்கள் வீட்டில் இருக்காங்க, டயபிட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. அது ரொம்ப வந்து நல்லதுங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து En Amma Samaiyal வந்து போட்டுட்ருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன் நான். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பாவக்காய் வந்து எடுத்துக்கிறது நல்லதுங்க. பாவக்காயில் வந்து பொரியல் பண்ணுறது கூட நான் வந்து கசப்பே இல்லாமல் எப்படி பொரியல் பண்ணுறதுக்கு வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. ரொம்ப ஈஸிங்க அது. நிறைய பேர் வந்து பாவக்காய் செஞ்சாங்கன்னா கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஆட் பண்ணாலே நமக்கு வந்து அதில் இருக்கிற கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் வந்து அடிச்சிருங்க. அது என்ன வந்து இன்க்ரீடியன்ட்டுன்றதை நீங்கள் அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம எல்லா பாவக்காவையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது நமக்கு வந்து கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுங்க. ஸோ நான் அதை எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. நான் நீங்கள் வந்து பாவக்காய் வந்து வேக வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தேவைன்னா மட்டும் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து அதில் சால்ட்டு வந்து ஊறுச்சுன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து உப்பு நான் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். இப்போ நான் உப்பு வந்து பத்தாதனால கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கிறிஸ்பியாக வரும், அதாவது முறுமுறுன்னு வருங்க நமக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறமா கடாயில் வந்து பேனில் வந்து எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு பொரித்து எடுத்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எதனா வீட்டில் வந்து சாம்பார் வைக்கிறோம், இல்லை வந்து நமக்கு வந்து வேறு எதனா குழம்பு வைக்கிறோம், கூட்டு அந்த மாதிரி வைக்கிறோன்னா அப்போது வந்து இதை வந்து நல்லா வந்து பொரித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ டீ கூட சாப்பிடும்போது, டீ ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வந்து நம்ம வந்து சேனலில் போட்டுட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் ரெசிபீஸும் நிறைய வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதனா வீடியோஸ் போடணுன்னா கண்டிப்பாக வந்து ரெசிபியோட நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. அந்த கசப்புன்றதே வந்து கொஞ்சம் கூட தெரியல. நம்ம வெங்காய பஜ்ஜி அதெல்லாம் போ போடுற மாதிரி இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.